மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இறையேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய இறை சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்ட பகுதி ஓய்வு நாளில் சீடர்கள் கதிர் கொய்தல் என்ற பகுதியை நாம் நம்முடைய இறை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். இந்த பகுதியை நாம் மார்க் இரண்டு இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு மற்றும் லூக்கா ஆறு ஒன்று முதல் ஐந்தில் உள்ள வசனங்களில் நாம் பார்க்கலாம். இயேசுனுடைய மோதல் நிகழ்ச்சிகள் இரண்டும் ஓய்வு நாளை மையமாக கொண்டதாக இருக்கின்றன. யூத மரபில் ஓய்வு நாள் முக்கியத்துவம் கொண்டவை. அதாவது வாரத்தின் இறுதி நாளான ஏழாவது நாளில் யூத மக்கள் அனைத்து உடல் உழைப்பையும் தவிர்த்து அந்நாளை இறை புகழ்ச்சியில் கழிக்க ஓய்வு எடுக்க வேண்டும் என்பது யூத சட்டமாக இருந்தது என்று லேவியர் இருபத்தைந்து இரண்டிலே நாம் வாசிக்கின்றோம். ஆனால் இறைவனே இதற்கு ஒரு சிறந்த முன் உதாரணமாக இருக்கின்றார். தொடக்க நூல் இரண்டு ஒன்று முதல் மூன்றில் உள்ள வசனங்களில் நாம் பார்க்கின்றோம். ஆறு நாட்களில் படைப்பு பணிகளை முடித்து ஏழாம் நாளில் ஓய்வெடுத்து இறைவன் தமது பணிகளை நிறைவு கண்டார் என்று வாசிக்கின்றோம். எனவே யூதர்கள் ஓய்வு நாளை கடைபிடிப்பதிலே, குறிப்பாக உடல் சார்ந்த பணிகளிலிருந்து ஓய்வு கொள்வதில் மிகவும் கவனமாக இருந்தார்கள். தவிர்க்க வேண்டியவை என முப்பத்தி ஒன்பது பணிகளை பட்டியலிட்டும் இருந்தார்கள். அவற்றுள் அன்றாட வாழ்விற்கு மிகவும் தேவைப்பட்ட பணிகளும் அடங்கியிருந்தன. இத்தகைய பின்னணியில்தான் ஆண்டவர் இயேசு ஓய்வு நாளில் ஆற்றிய செயல்பாடுகளை நாம் கவனிக்க வேண்டும். இன்று நாம் நம்முடைய இறை சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட முதல் வசனத்திலே பார்க்கின்றோம். அன்று ஓர் ஓய்வு நாள். இயேசு வயல்வழியே சென்று கொண்டிருந்தார். பசியாக இருந்ததால் அவருடைய சீடர்கள் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர் என்று பார்க்கின்றோம். இங்கே நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், இணைச்சட்ட நூல் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்திலே வாசிக்கின்றோம். உனக்கு அடுத்திருப்பவனுடைய விளைநிலத்திற்கு சென்றால் உன் கையால் கதிர்களை கொய்யலாம், ஆனால் கதிர் அரிவாளை உனக்கு அடுத்திருப்பவனின் கதிர்களில் வைக்காதே. ஆம் அன்பர்களே, ஓய்வு நாளில் பசியாக இருப்பவன் அன்றைக்கு கண்டிப்பாக ஏதாவது உணவு அருந்த யூத சட்டம் அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தது. ஆனால் அங்கே பரிசேயர்கள் இயேசுடைய சீடர்களை பற்றி தவறாக புரிந்து கொள்கிறார்கள். இரண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம், பரிசேயர்கள் இயேசுவிடம் வந்து அப்போஸ்தலர்களை பற்றி ஒரு குற்றத்தை முன்வைக்கின்றார்கள். பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை உம்முடைய சீடர்கள் செய்கிறார்கள். ஆனால் லேவியரை அழைத்த பகுதியில் மத்தேயு நாம் பார்க்கின்றோம். லேவி தான் மனமாறிய பின் வீட்டிலே ஆண்டவர் இயேசுக்கும் அவருடைய அவருடைய அப்போஸ்தலர்களுக்கும் விருந்து அளிக்கின்றார். அந்த நேரத்தில் வரி தண்டுபவர்களும் மற்றவர்களும் பெருந்திரளாய் அவர்களோடு பந்தியில் அமர்கின்ற பொழுது பரிசேயர்கள் தான் ஆண்டவர் இயேசுவிடம் அவருடைய சீடர்களை பற்றி முணுமுணுக்கின்றனர். வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பதும் குடிப்பதும் ஏன் என்று இயேசுனுடைய சீடர்களை பார்த்து அவர்கள் முணுமுணுக்கின்றார்கள். ஆம் அன்பர்களே, அந்த பகுதியில் தான் ஆண்டவர் இயேசு அந்த பரிசேயர்களுக்கு ஒரு நிறைவான ஒரு பதிலளிப்பார். நேர்மையாளர் அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன். இந்த நேரத்தில் மத்தேயு பன்னிரண்டு மூன்று நான்கில் ஆண்டவர் பழைய ஏற்பாட்டிற்கு அந்த பரிசேயர்கள் அழைத்து செல்கின்றார். அதாவது தாவீதும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டது தவறில்லையா என்று அவர்களை பார்த்து கேட்கின்றார். இதை நாம் ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்று ஒன்று முதல் நான்கில் உள்ள வசனங்களில் நாம் படிக்கின்றோம். அதாவது சவுலிடமிருந்து தப்பித்து ஓடி வந்த தாவீதும் அவருடைய அவருடைய நண்பர்களும் குரு அமலேக்கிடம் கடவுளுக்கு அர்ப்பணப்பட்ட அந்த அந்த அப்பத்தை பெற்றுக்கொள்கின்றார்கள். அதாவது ஆண்டவருடைய திருமுன்னிலே இருந்த அந்த அப்பத்தை, தூய அப்பத்தை அவர்கள் உண்கிறார்கள் என்று பார்க்கின்றோம். இதையே இல்லேவியராகமம் இருபத்தி நான்கு ஒன்பதிலும் நாம் பார்க்கின்றோம். ஐந்தாவது வசனத்திற்கு வருகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு மீண்டுமாக பரிசேயருக்கு இன்னொன்றை ஞாபகப்படுத்துகின்றார். ஓய்வு நாள்களில் குருக்கள் கோவிலில் பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்தது இல்லையா என்று கேட்கின்றார். இதையே நாம் எண்ணாகமம் இருபத்தி எட்டு ஒன்பது மற்றும் பத்தில் உள்ள வசனங்களில் படிக்கின்றோம். ஓய்வு நாளின் படையல் என்னாலும் செலுத்தும் எரிபலியும் நீர்ம பலியையும் நீங்களாக இது ஒவ்வொரு ஓய்வு நாளிலும் செலுத்த வேண்டிய எரிபலி என்று நாம் வாசிக்கின்றோம். எனவே இந்த ஒரு இரண்டு மேற்கோள்களையும் ஆண்டவர் இயேசு பரிசேயர்களுக்கு காட்டி கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கின்றார் என்று அவர்களுக்கு நினைவுறுத்துகின்றார். ஆம் அன்பர்களே, ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்று ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கின்றார். அதாவது மானிட மகன் இயேசுவை குறிக்கின்ற ஒரு சொல்லாடல். ஆகவே தான் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவர் என்று அவர் பரிசேயர்களுக்கு எடுத்துரைக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வாறாக இந்த ஓய்வு நாள் கோட்பாடுகளை பின்பற்றுகின்றோம்? குறிப்பாக இறைவனை பற்றி அறிவை பெற்றுக்கொள்வதிலும் மேலும் இறைவனை சார்ந்த ஒரு செயல்களை செய்வதிலும் நாம் எவ்வாறாக நம்முடைய ஓய்வு நாளை செலவிடுகின்றோம்? கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கின்றார் என்றால் ஆண்டவர் இயேசு ஓய்வு நாளை விட பெரியவர். ஓய்வு நாளே ஆண்டவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்று சொல்கின்ற பொழுது நாம் ஓய்வு நாளில் இறைவனுக்கு உகந்த பலிகளை குறிப்பாக ஜெபத்திலும் அவரை பற்றிய சிந்தனையிலும் செலவிடுவது சால சிறந்தது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.